ஓம் திருக்கைலாய புதியமணி பரம்பரை சர்க்குரு மகாதேவா சரணம் சரணம் சரணம். ஜெய் திருவேங்கடத்துறை கும்பமணி பரம்பரை சர்க்குரு நாராயணா சரணம் சரணம் சரணம். இதை அடிக்கடி நமது வாத்தியார் சொல்லுகின்ற எளிமையான வழிமுறை மந்திரம். இதை எல்லோரும் சொல்ல வேண்டும். ஆனால் இன்றைய நாள் எப்படி இருக்கும், இன்றைக்கி என்ன கிழமை, இன்றைக்கு என்ன செய்யணும்? இன்றைக்கு துதியை திதி வெள்ளிக்கிழமை, வளர்ப்பிறை சுக்கிரவாரம். இன்று சுக்கிரவார அம்மன் மற்றும் லக்ஷ்மியினுடைய பெயர் கொண்டவர்கள் விஜயலட்சுமி, தனலட்சுமி, சந்தானலட்சுமி, இப்படி லக்ஷ்மியினுடைய பெயர் கொண்டவர்களுக்கெல்லாம் நம்ம லக்ஷ்மி என்று பெயர் வைத்து விட்டோம். தனலட்சுமி, பாக்கியலட்சுமி என்று லக்ஷ்மியினுடைய பெயர் வைத்திருக்கிறவர்கள் எல்லோருக்கும் லக்ஷ்மி என்றால் நமக்கு தெரியும் பொருளாதாரம், காசு, பணம், நகை நட்டு. ஆனால் அநேகமாக பல ஆயிரத்தில் ஒருவர் தான் ஏதோ கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பார்கள். பல விதத்திலும் மனதிற்குள் ஒரு பயமும் ஒரு ஏக்கமும் ஒரு குறையும் இருந்து கொண்டே இருக்கும். பணம்தான் வாழ்க்கை என்று நினைக்கக்கூடாது, வீடு தான் வாழ்க்கை என்று நினைக்கக்கூடாது. ஆரோக்கியம் முக்கியம் இல்லையா? அந்த ஆரோக்கியம் இருக்கா என்றால் மனம் கெட்டுப்போனால் கூட ஆரோக்கிய குறைவு என்று சொல்வார் வாத்தியார். இப்படி மனோ பிரம்மே திவ்யஜானாது, அமைதி சாந்தம் எங்கு நிலவுகின்றதோ அங்கேதான் எல்லாமே இருக்கும். இப்பொழுது என்ன, இப்பொழுது காலமானது பகல் நேரத்தை பாழாக்கி கொண்டு இரவு நேரத்தை வீண் விரயமாக்கி கொண்டிருக்கிறோம். பகல் நேரம் பாழாக போகின்றது. பகல் நேரத்திலே சூரிய உதயத்திற்கு முன்பாக பிரம்ம முகூர்த்தத்திலே அர்க்கே பிரதானம் சூரிய பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தது. வாலக்கில்ய மகரிஷி, யாக்ஞிய வல்க மகரிஷி இவர்களெல்லாம் வேதத்தை ஓதிக்கொண்டு தயாராக இருப்பார்கள். ஏன்னா சூரிய பகவான் தனது 7 குதிரைகள் பூட்டிய அந்த ரதத்திலே கிளம்புவதற்கு முன்பாக நமக்கு பெரியவர்களை எப்படி உபசரிப்போமோ, வாங்கோ வாங்கோ என்று உபசரிப்போமோ, அதுபோல அருணன் சூரிய உதயத்துக்கு முன்பாக அருண பிரசன்னம் ஏற்படுவது, உதயமாவது. இந்த அருண பிரசன்னத்தில் ஆரம்பித்து வாலக்கில்ய யாக்ஞிய மகரிஷிகள் வேத மந்திரங்களை மழை போல கொட்டி கொண்டு கிளம்புவார்கள்.
கிளம்பி விடுவார் சூரிய பகவான். ஆனால் அந்த சூரிய பகவான் கிளம்புவதற்கு முன்பாக அசுர சக்திகள், அந்த அசுர சக்திகள் எங்கேருந்து வந்தது? எல்லாமே பிரம்மாவுடைய சிருஷ்டி படைப்பு. நல் சக்திகளும் அசுர சக்திகளும் பிரம்மாவுடைய ஒரு சேர படைப்பு. ஒரு மனிதனுக்கு நல்ல குணம் இருந்தாலும் அசுர குணமும் இருக்கும். முரட்டு குணம் என்கின்ற அசுர குணமாக இருக்கலாம். அடுத்தவனை நல்லது செய்து காவந்து பண்ணி வைக்க வேண்டும் என்கின்ற நல்குணம் படைத்தவர்களும் அதே மனிதன் இவனை தீர்த்து கட்டித்தான் தீர வேண்டும் என்று மாற்றி பேசுகின்றவர் நம்ம பார்க்குறோம். இது ஒரு உதாரணம். அதுபோல படைப்பில் நல்லது கெட்டது எல்லாவற்றையும் சேர்ந்துதான் பிரம்மா படைப்பார். ஆனால் அசுர சக்திகள் தன்னுடைய கடமைகளை விடுவதே கிடையாது. ஆலயத்திலே சென்று அற்புத வரங்களை பெற்று சென்று விடுகின்றது. நித்தியம் அடுத்தது என்ன செய்து எதை கவிழ்க்க வேண்டும், எதை நாம் தடுக்க வேண்டும் என்கின்ற சக்தி அதிகரித்து அதற்கு தகுந்த தேவதைகளை வணங்கி வருகின்றது. ஆனால் நல்குணம் படைத்த மனிதன் ஒரு சின்ன சின்ன காரியங்கள் நமக்கு முடிய வேண்டும், இதில் ஜெயிக்க வேண்டும், இதில் சாதிக்க வேண்டும், இதை அடைந்தே தீர வேண்டும் என்று இந்த பூலோகத்திலேயே விட்டு விட்டு செல்கின்ற அல்ப சமாச்சாரம்னு சொல்கிறோம். அல்ப எனக்கு கொஞ்ச நாளைக்கு அனுபவிக்கவே முடியாத, நம்முடன் கூட வராத, கட்டிக்கிற துணி கூட நம்மளோட கூட வராது, அப்படிப்பட்ட இந்த நிலையில்லாத இந்த பொருள்களை தேடிக்கொண்டு மனமானது வட்டமடித்து மாயையில் ஒரு மயக்கத்தில் மயங்கி அப்படியே நின்று விடுகின்றது. கிளம்புற எழுந்திருக்கும் போதே சில பேர் சுறுசுறுப்பாக எல்லா வேலையும் செய்வாங்க, சில காரியம் செய்வாங்க. நேரம் ஆக ஆக சோர்வடைந்து விடுவார்கள். அதுக்கு காரணம் அவருடைய எண்ணங்கள், சிந்தனைகள், தானே ஏற்படுத்தி கொண்ட வேலை பளு. என்ன, எதுவும் பிறரால் வருவது கிடையாது. தனது வேண்டுதல், தமக்கு தேவை. பெரியவர்கள்ட்ட சொத்தை பிரித்து கேளுங்கள். எந்த விதமான சொத்தை? முழு சொத்தையும் கேட்க வேண்டும். பெரியவர்கள் என்ன, நம்முடைய பாட்டன் பூட்டன் சொல்ல முடியும், முப்பாட்டன், நம்முடைய ஆன்சிஸ்டர்ஸ் ப்ராப்பர்ட்டி என்ன இருக்குது அப்படின்னு எப்படி கேட்கணும்? உங்களுடைய பெற்றோர்களை, நம்ம தாத்தா என்ன செஞ்சார், நம்ம பாட்டி என்ன செஞ்சாங்க, நம்மளுடைய தாத்தாவோட கூட பிறந்தவங்களாம் இந்த வீட்டுக்காக இந்த நாட்டுக்காக என்ன செய்தார்கள், அந்த விதமான குணங்களை தேர்ந்து எடுத்துக்கொண்டு அப்படியே தெரியவில்லையா? எத்தனையோ உபன்யாசகர்கள், வேத மந்திரங்களை பற்றி, ராமாயணத்தை பற்றி, பாகவதத்தை பற்றி, கீர்த்தனைகளை பற்றி எத்தனையோ சத்சங்க சன்மார்க்க வழியிலே நடத்தி கொண்டிருக்கின்ற பல ஆயிரம் இடங்கள் இருக்கின்றது. உங்களுடைய பெற்றோர்களையும் சேர்த்து அழைத்து கொண்டு அங்கு சென்று இப்படியெல்லாம் நாம் செய்ய வேண்டுமா, ஓ அப்படி என்று அவர்களுடன் சேர்ந்து இணைந்து அவருடைய ஆசிகளுடன் அதை நீங்கள் பழகினாலே நல்லதிலே நீங்கள் டயத்தை பாஸ் பண்ணும் பொழுது, கழிக்கும் பொழுது கெட்டது வருமா? ஒரு கொஞ்ச நேரம், ஒரு மணி நேரம், 2 மணி நேரம் ஒரு சந்தோஷம், ஒரு ஆனந்தம், ஒரு கீர்த்தனை, ஒரு தாளம், ஒரு ராகம், ஒரு பல்லவி, ஒரு கானம் பாடும் பொழுது வேறு ஏதான ஞாபகம் வருமா? அது போல் மனதை இதிலேயே ஈடுபடுத்தி கொண்டிருக்கும் பொழுது தேவையற்ற மனக்கலக்கல்கள், கெட்ட சிந்தனைகள், டிவி பார்ப்பது, என்ன சினிமா பார்ப்பது, கேளிக்கைகளில் ஈடுபடுவது, இதற்கு அநேகமாக வாழ்க்கையிலே குறைந்தது 90% மேல் பாழ்படுத்தி கொண்டு விட்டார்கள். அவர்களுக்கெல்லாம் ஏதோ அப்பாப்பா தாத்தா சேர்த்து வச்ச சொத்துக்கள் கொஞ்சம் இருக்கலாம். அதை பயன்படுத்தி அவர்கள் சேர்த்த சொத்தையும் அவர்கள் சேர்த்து வைத்த புண்ணியத்தையும் கரைத்து கடைசியில் ஒன்றும் இல்லாமல் வெறுங்கையோடு நிற்கின்றார்கள். இப்படி செய்கின்ற ஒரு பலன்தான் திடீர் திடீர் என்று நமது வியாபாரம், நமது வேலை போகிறது, நம்முடைய தொழில் போகிறது, நம்முடைய இடத்தை விட்டு டிரான்ஸ்ஃபர், வேலை இடமாற்றம், இப்படியெல்லாம் ஏற்படுவதற்கு காரணம் நாமே அந்த படைத்த இறைவனை வணங்குகின்ற காலை வந்தனம் வழிபாடு, மத்திய வந்தனம் வழிபாடு, சாலை அதாவது மாலை வந்தனம், அதான் வந்தனம். வந்தனம் என்றால் வழிபாடு, சந்தியா வந்தனம். இரவு முடிந்து விடியற்காலை தோன்றும் பொழுது இரண்டும் சந்திக்கின்ற வேளை சந்தியா. அப்படி காலை பொழுது முடிந்து மதியானம் உச்சி பொழுது சேருகின்ற மாத்தியானிகம். மாலை நேரம் முடிந்து இரவு நேரம் கூடுகின்ற நேரம் சாயந்திரம், மாலை சந்தியாவந்தனம். அதுதான் பெரியவர்கள் ஒரு வித்தை தெரிந்த, சந்தியாவந்தனம் தெரிந்தவர் ஒரு ஊரில் இருந்தால் அந்த ஊரையே காவந்து பண்ணுகின்ற அவ்வளவு விதமான சக்திகளை இறைவன் ஒரு மனிதன் கையில் கொடுத்து விடுகின்றான். அவரையும் பண்ண விடாமல் அந்த ஊரை விட்டே கிளப்பினால் அந்த ஊர் எப்படி இருக்கும்? அப்படி ஒவ்வொரு ஊரிலும் இறை பக்தர்கள், உபன்யாசகர்கள் தேவாரத்தை, திருவாசகத்தை முற்றோதுதல் நமக்கு தெரிந்தவரை நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நிலைநிறுத்தி காட்டிய விவேகானந்தரை ஒரு காலத்திலே சிறு பிராயத்திலே அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சு ஒரு சொற்பொழிவுக்கு அனுப்பித்தவர்கள் கொடை வள்ளல்கள். நகரத்தார் நகரத்தார் என்று தான் சொல்லுவார்கள். அவருடைய ஜாதியை எல்லாம் மாத்திரம் சொல்ல மாட்டாங்க. நகரத்தார்கள் செய்த உதவி, செய்து கொண்டிருக்கின்ற தொண்டு, நிலையான இறைப்பணி யாராலையும் செய்ய முடியாது என்பது உலகம் அறிந்த ஒன்று. அவர்கள் வெளியில் வேஷம் போட்டு, தம்பட்டம் போட்டு, தண்டோரா போட்டு காட்டுவதே கிடையாது. பொது ஜன உலக நன்மைக்காக அவர்கள் ஆற்றிக்கொண்டிருக்கின்ற பங்கு, ஆற்றிய பங்கு நம்ம எண்ணி கூட பார்க்க முடியாது. அதனால்தான் அவர்களுடைய வீட்டை எல்லாம் பார்த்தீர்கள் என்றால் அவருடைய எண்ணம் எப்படி விசாலமாக பரந்திருக்கின்றதோ அவர்களுடைய வீடு இருக்கும். நம்மளுடைய வீடு ஏன் சின்ன வீடாக? நம்மளுடைய எண்ணம் பரந்து இல்லை. பெரியவர்கள்லாம் அந்த காலத்தில் எத்தனையோ வீட்டுகளில் 4 கட்டு, 3 கட்டு, 2 கட்டு வீடெல்லாம் இருந்தது. எத்தனையோ குழந்தை குட்டிகள், தலைமுறைகள் விருத்தியாகி தாத்தா பாட்டி கொள்ளு பாட்டி இப்படின்னு இருந்தார்கள். இப்பொழுது சண்டை, வம்பு, கூச்சல் குழப்பத்தில் நீ போக நான் போக, நீ போக நான் போக என்று சொல்லி இப்போ 300-400 ஸ்கொயர் ஃபீட்டில் கொடுத்தனும். எங்களுக்கு ஜாயிண்ட் ஃபேமிலி சிஸ்டம் வேண்டாம், கூட்டு குடும்பம் வேண்டாம் என்று சொல்லுகின்றவர்கள் பலவிதமான முன்னுக்கு பின்னே, முன்ன தெரியாத பின்ன தெரியாதவர்களுடன் 30-40 விதமாக அடுக்கு கொண்ட மாடிகளை, அடுக்கு மாடிகளை கொண்ட குடியிருப்பிலே சம்பந்தமே இல்லாமல் மொழி தெரியாதவர்கள், இனம் தெரியாதவர்களுடன் சேர்ந்து நாம் வாழ்கின்ற அதே கூட்டு குடித்தன முறை அதனுடைய இனம் மாறி குணம் மாறி அதை தெரியாமல் இது கூட்டு குடித்தனம் என்கின்ற மறைப்பொருளாக அடுக்குமாடி, ஃப்ளாட்டு, அப்பார்ட்மெண்ட்டு என்ன அப்பார்ட்மெண்ட் அப்படி என்று சொல்லி ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து பேசுவது கூட கிடையாது. அப்படி ஓடி ஓடி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நிலைமையில் எத்தனை நாள் ஓட முடியும்? எத்தனை நாள் இதை சாதிக்க முடியும்? வீடு ஒரு இடம், வேலை ஒரு இடம், அப்பா ஒரு இடம், அம்மா ஒரு இடம், பிள்ளை ஒரு இடம், பிள்ளையை பார்த்து கொண்டு வீட்டை பராமரிக்க வேலைக்காரர்கள். நீங்கள் பெற்ற பிள்ளைக்கு உங்கள் கையால் சோறு கிடையாது, உங்கள் கையால் வளர்ப்பு கிடையாது. ஆனால் அந்திம காலத்திலே அந்த குழந்தையால் எதுவும் செய்ய வேண்டும் என்று நினைப்பது தவறு. யாரோ ஒருத்தர் வந்து பண்ணலாம். சொல்லுவாங்களே, ரோட்டில் போகிறவங்க கூட ஏதோ இழுத்து கொண்டு வந்து போடலாம். அந்த நிலை ஏற்பட்டதற்கு காரணம் இப்படி தான் இருக்கும். இதெல்லாம் ஒரு ஆத்ம விசாரம். யாருக்கும் சாவும் கிடையாது. இதை நாம் இப்பொழுது மாற்றிக்கொண்டு இருந்தால் நல் வாழ்க்கை, நல் முன்னேற்றம். உலகமே வெவ்வேறு விதமாக இயங்குகிறது என்று சொல்லுவோம். ஆனால் சூரியன் கிழக்கில் தான் உதிக்கின்றது, மேற்கில் தான் மறைகின்றது. ஆகையினால காலம் மாறி போயிட்டு உலகம் மாறி போயிட்டு என்று சொல்லக்கூடாது என்று நமது வாத்தியார் சொல்லுவார். நமக்கு எப்படி அந்த பாரத போர் முடியும் வரை அர்ஜுனனுக்கு உதவியாக கண்ண பரமாத்மா இருந்தாரோ அவருக்கு அர்ஜுனனுக்கு எல்லாவற்றிலும் உதவி செய்து தேவையானவற்றையெல்லாம் எடுத்து உரைத்து அதை நடத்தி வெற்றி கண்டு கொடுத்தாரோ, அதற்கு பிறகு கண்ண பரமாத்மா பூலோகத்தை விட்டு மறைந்த பிறகு அர்ஜுனனுக்கு அத்தனையும் தோல்வி. இது யாரானு சொன்னாங்களா? ராமாயணம் மகாபாரதம் சொல்லுகின்றவர்கள் ஒரு நிலைக்குத்தான் சென்று கொண்டிருக்கின்றார்கள். கடைசியில் அர்ஜுனன் கதி என்ன? அத்தனையும் தோல்வி. அதற்கு பிறகு பாரத போருக்கு பிறகு யுத்தம் நடக்காமல் இருந்ததா? நடந்தது. ஆனால் கண்ணன் இல்லை. அப்ப கண்ணன் ஒரு குருவாக இருந்து என்ன, தனரேகையில் வைராக்கியம் கொண்ட துரியோதனனை வைத்து தர்மம் பண்ண வைத்தான் கண்ணன். எதிரியை வைத்து தர்மம் பண்ண வைக்கான்னு நம்ம நினைத்தோம். ஆனால் அவனுடைய துரியோதனுடைய கையிலே தனரேகை மகாலட்சுமி குமிந்தது. அவனிடம் அவனை விட்டு தர்மம் பண்ண கதையெல்லாம் பாரத்தில் இருக்கு. ஆனால் கொடுக்க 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 துரியோதனன் கொடுக்க கொடுக்க குறைவில்லாமல் வந்து கொண்டே இருந்தது. அதெல்லாம் இதில் சொல்ல வேண்டாம். அதுக்குத்தான் இன்னும் மகாபாரதம் பலர் சொல்லியிருக்கின்றார்கள். வேதவியாசர் எப்படி சொன்னாரோ அதை விட அன்று நடந்தது இன்று நடப்பது போல் காட்டுகின்றது, கண்ணாடி போல் காட்டி கொடுத்து வருகின்றது இருடிகள் பாரதம். நவநாத சித்தர்களுக்குத்தான் அத்தனையும் அத்துப்படி. அவர்கள்தான் அன்றை நடந்தது நாளை நடக்கப் போவது இன்று நடப்பதையெல்லாம் சொல்லி கொண்டிருப்பது நவநாத சித்தர்கள். அவர்கள்தான் ராமாயணம், மகாபாரதம் இன்னும் பல இறை ரகசியங்களை எழுதாத ஒரு பொக்கிஷமாக, எழுதா கிளவியாக வைத்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய சுக்கரவாரம் என்கின்ற வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கின்றவர்களுக்கு வெளிர்நீலம் கொண்ட ஆடைகளை அணிகின்றவர்களுக்கு நன்மை தரும் அற்புதமான நாள். தினமும் ஜோதிஷத்தை பார்த்து இன்றைய நாள் எப்படி என்று சொல்வதை விட இன்று நாம் என்ன செய்ய வேண்டும், நித்திய தர்ப்பணம் செய்து தான் தீர வேண்டும். நீங்கள் என்ன ஜோதிஷம், என்ன வேதங்கள் என்ன படித்தாலும் அது அப்புறம் இருக்கட்டும், வேண்டாம் என்று சொல்லவில்லை. நீங்கள் ஜோதிடம் சொல்கின்றவர்கள், உபன்யாசகர்களுக்கெல்லாம் கூட இன்றைக்கும் நிறையா பேர் நித்திய அனுஷ்டானத்தை சொல்லாமல் பிரவசனம், பிரசங்கம், உபன்யாசம் கீர்த்தனம் இதெல்லாம் செய்வதில்லை. அதையெல்லாம் நாங்கள் பார்த்திருக்கோம், பார்த்து கொண்டே இருக்கோம். அவர்கள் தான் பேரும் புகழுடன் பல தொண்டுகளையும் மறைமுகமாக எளியவர்களுக்கு தேவையானவர்களுக்கு தர்மத்தையும் உதவியும் செய்து வருகின்றார்கள். இப்படி இருப்பதற்கு நாமும் பழகிக்கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு குறைந்த சம்பளம், நாங்கள் சொல்வோம் 10 லட்சம் கூட எங்களுக்கு குறைந்தது தான். 10 லட்சம் சம்பாதிச்சோம், 5 லட்சம் சம்பாதிச்சோம், 5 பைசா கூட மாதத்தில் மிஞ்சவில்லை. ஆக நாம் ஒரு கதை, ஒரு இடத்தை பார்த்து விட்டோம், ஒரு காரியத்தை பார்த்து விட்டோம் என்றால் மறுபடியும் சென்று அங்கே பார்க்கும்போது அது நேர் தலைகீழாக மாறிவிடும். இதுதான் நிரந்தரம் அல்ல. எது எப்படி எங்கு நடக்க வேண்டும் என்பது நம்மால் எண்ணி பார்க்க முடியாது. அத்தனைக்கும் ஒரு குரு வேண்டும். அந்த குருவை நம்பி சரண, அதுக்கு தான் குரு தட்சணை என்று. காசு கொடுப்பது குரு தட்சணை கிடையாது. குரு என்ன சொல்கிறாரோ அதை செய்வது தான் குரு தட்சணை. இதை செஞ்சுட்டு வாயேன், அதை செஞ்சுட்டு வாயேன்னு ஒரு குரு சத்குருவானவர் சொல்லுவார். ஆனால் குருவை ஒரு நிலைக்கு வந்ததுக்கு பிறகு சந்திப்பதோ போய் பார்ப்பதோ கேட்பதோ அவருடன் இருந்து செயல்படுவதோ இல்லை. இதுதான் குரு தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது. ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு எண்ணங்கள் பிரதிபலித்து கொண்டே இருக்கின்றது. அந்த எண்ணங்கள் பிரதிபலிக்கும் போது அந்த சத்குருவை தேடி எனக்கு இப்படி ஒரு எண்ணம் தோன்றுகின்றது, ஒருத்தர் சொன்னார், இதை நீங்கள் சொல்ல முடியுமா? மனோலயமாக பேசணும். அதான் ஆத்ம விசாரம், அதான் டெலிபதி. அந்த நிலைக்கு நீங்கள் வர முடியும், வர வேண்டும். குழந்தைகளை எல்லாம் நீங்கள் உங்கள் கைகளினால் வளர்த்து ஆளாக்கி இப்பொழுது பழகி கொண்டால் எதிர்காலம் நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். அடுத்தவர்களை நம்பி ஒரு சம்பளத்தை கொடுத்து ஒரு வேலைக்காரர்களாக அமர்த்தி அவர்களை நீங்கள் அமர்த்தி விட்டால் கதை முடிந்தது என்று நினைக்க வேண்டாம். கதை ஆரம்பித்து விட்டது. திரும்பவும் அதே வேலைக்காரர்கள் நமக்கு சோறு போடுவார்கள். குழந்தை பெரிய படிப்பு படிச்சுட்டு வெளிநாட்டில் வெளியூரில் ஏதோ ஒரு பெரிய உயர் அந்தஸ்தில் இருக்கும் பொழுது தாய் தந்தைக்கு அவனால் செயலாற்ற முடியாது. அவன் ஒரு மாதம் ஒரு மெஸ்ஸு ஒரு சாப்பாடு கொடுக்குற இடத்துல ஏற்பாடு பண்ணிவிட்டு போயிடும். அந்த குழந்தை பொண்ணோ பிள்ளையோ, இதுதான் நடக்கும். அன்னைக்கு நம்ம இன்றைக்கி விதை போட்டது என்னென்னா திரும்பி நாம் எடுக்கப் போகின்றோம். இதுக்கு அச்சாரம், இதுக்கு அஸ்திவாரம் போட்டு விட்டோம். ஆகையினால இதெல்லாம் ஒரு பெருமையாக நினைக்கக்கூடாது. இது பெரிய நமக்கு வலியாக நினைக்கக்கூடாது. இதையெல்லாம் முன்பாக யோசித்து வாழ்க்கையை ஆரம்பித்திருக்க வேண்டும். ஆரம்பித்த பின்பு குழப்பம் இருக்கக்கூடாது. இப்படி இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கின்றவர்கள், சுக்கிரவார அம்மனை வழிபடுகின்றவர்கள், சுக்கிரஹோரையிலே பசுக்களுக்கு மலை வாழைப்பழம், குல்கந்து மற்றும் சர்க்கரை பொங்கலை படைத்து கோபூஜை செய்கின்றவர்களுக்கெல்லாம் எண்ணற்ற செல்வ கடாட்சங்களை கொடுக்கின்ற அற்புதமான நல்ல நாள். நாம் செய்கின்றதை ஒன்றுக்கு பல கோடியாக கொடுக்கின்ற அற்புதமான நல்ல நாள். வெள்ளிக்கிழமை மட்டும் 6, 15, 24 இந்த தேதியில் பிறந்தவர்களுக்கெல்லாம் மிக மிக ஏற்றம் தரும் நல்ல நாள். இப்படிப்பட்ட நல்ல நாளை நாம் நல்ல விதமாக கொண்டு லலிதா சகஸ்ரநாம பாராயணம், லக்ஷ்மி அஷ்டோத்தரம், லக்ஷ்மி சகஸ்ரநாமம், அபிராமி அந்தாதி, இப்படி அம்மன் துதிகளை போற்றி வணங்குவதும் குபேர லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும் பொழுது நமது தரித்திர நிலை, நமது கஷ்டங்கள், தீய எண்ணங்கள் கண்டிப்பாக மறைந்துவிடும். வீட்டிலே பசுனை விளக்கு ஏற்றுவதும், ஆலயத்தில் அப்படியே செய்வதும், கை கால்களிலே மருதாணியை அணிந்து கொண்டு அடிப்பிரதர்சனம் வலம் வருவதும், யாருடனும் பேசாமல் ஆலயத்தை அந்த தெய்வத்திற்கு எதிரே அமர்ந்து உங்களுக்கு தெரிந்த ஸ்துதிகளை, தமிழ் மறைகளை, சமஸ்கிருதங்களை அவர்களுக்கு தெரிந்த பாஷையிலே இந்த இறைவன் எல்லா பாஷைகளுக்கும் அதிபதி உங்களுக்கு தெரியும். நீங்கள் உங்களுடைய மனம் அங்கே என்ன வேண்டும், நீங்கள் மனம் ஒன்றினால், உங்களுடைய மனமானது அமைதிப்பட்டு விட்டால் அதிலே வேறு கேள்விக்கு இடமே கிடையாது. இப்படி பொன் பொருள் போக்கியம் அத்தனையும் கொடுக்கின்ற நல்ல நாளாக இன்றும் நாளைய அக்ஷய திருதியைக்கு விட அதீதமான ஸ்திரவார திருதியை கொண்டாடுகின்ற பூச நட்சத்திரம் அதிராம்பட்டினம் கோட்டைப்பட்டினம் அருகிலே உள்ள அம்மணி சத்திரம் அருகிலே விளங்குளம் அக்ஷயபுரீஸ்வரரை வணங்குவதும் அக்ஷயலட்சுமியை வணங்குவதும் உங்களுக்கு அற்புதமான தீர்க்க ஆயுள் ஆரோக்கியம் பெருகும். இப்படி நீங்கள் நினைத்ததெல்லாம் நடப்பதற்கு என்றென்றும் வடக்கு திசை நோக்கி உங்களுடைய வேத மந்திரங்கள், உங்களுடைய வேத மறைகள், தமிழ் மறைகள், இப்படி ஸ்துதிகள், தெய்வ பாடல்கள், பக்தி பாடல்கள் இவையெல்லாம் பாடும் பொழுது அந்த வடக்கு காந்த சக்தியானதை இழுத்து கொண்டு வந்து உங்களுக்கு கொடுத்து நல்விதத்திலே செயல்பட வைக்கும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா.